குப்பை கிடங்கால் பாதிக்கப்படும் மறுவாழ்வு மையம். கோயம்புத்தூரில் 1998ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சகாய் அறக்கட்டளைக்கு 2004ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் கோவில்பாளையம் சக்தி சாலையில் நிலம் ஒதுக்கப்பட்டது. இங்கு சகாய் என்ற முதுகு தண்டுவட முறிவுகளுக்கான மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனம் முடங்கி போயிருந்த முதுகு தண்டுவட பாதிப்புக்குள்ளான 1010க்கும் மேற்பட்டவர்களுக்கு நடைப்பயிற்சி கொடுத்து மறுவாழ்வு அளிக்கப்பட்டு பலர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர்.
1998இல் சகாய் ட்ரஸ்ட் ஆரம்பித்தேன். முதல்ல ஜேஎம் ஹாஸ்பிட்டல் தடாகம் ரோட்டில் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருந்த spinal injuries rehabitationcenter. 2004இல் கவர்மெண்ட் கோவில்பாளையத்தில் இடம் அலாட் பண்ணேன். இங்கே spinal injuries rehabitationcenter establish பண்ணியிருக்கேன். இந்த சென்டர் மாதிரி சவுத் இந்தியாவில் வேறு கிடையாது. 16 பெட் இருக்குது. இந்த 26 இயர்ஸில் நம்ம 1010க்கு மேலே பேஷண்ட்ஸை நடக்க வச்சு வீட்டில் அனுப்பியிருக்கேன். அதில் நிறைய பேர் வேலை பண்ணி அவங்க ஃபேமிலியை காப்பாற்றிட்டு இருக்குது.
10 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய எம்பி சுற்றுச்சூழல் பொறியாளரின் ஆலோசனைப்படி மையத்திலிருந்து 10 மீட்டருக்கும் குறைவான தூரத்தில் குப்பை கொட்டுதல், தரம் பிரித்தல் மற்றும் மறுசுழற்சி கூடத்தை தொடங்கினார். கடந்த 10 ஆண்டுகளாக குப்பையிலிருந்து வரும் துர்நாற்றம், ஈக்கள் மற்றும் அசுத்தங்களால் குமட்டல், வாந்தி, மூச்சு திணறல் போன்ற பிரச்சினைகளால் நோயாளிகள் அவதிப்படுகின்றனர். பல்வேறு அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் பலனில்லை. இதனால் நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அளவுக்கு மோசமான நிலை ஏற்பட்டுள்ளது.
இப்போ பிரச்சனை என்னன்னு வச்சாக்கா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்போ இருக்கிற எம்பி நம்ம நேர ஆப்போசிட் இடத்துல ஒரு garbage disposal unit start பண்ணி இங்கே இருக்கிற garbage எல்லாம் இங்கே கொண்டு வந்து அதனால நிறைய ஃப்ளைஸும் ஈயும் ஸ்மெல்லும் வந்துட்டு இருந்து பிரச்சனையாக இருந்தேன். அதுக்கிடையில் நெருப்பு போட்டு அப்படி ஸ்மோக்கு வந்துருந்து. இதெல்லாம் ஆகிட்டு எல்லா வருஷமும் 2016 4இல் தான் இங்கே ஆரம்பித்தது அவங்க இது யூனிட்டு. நான் 2016இல் அவங்க சொன்ன வேறு இடம் கண்டுபிடிக்கிறேன்னு. பட் எவ்ரி இயர் என்னமோ பிரச்சனை வந்துட்டு இருப்பேன். இன்றைக்கு நம்ம ரோடு பிளாக் பண்ணேன். அப்போது கவுன்சிலர்ஸும் எல்லோரும் கூட சேர்ந்து இங்கே வந்து இன்ஸ்பெக்டர் போலீஸும் எல்லோரும் வந்து சிஐடி பார்த்துட்டு அவங்க சொன்ன இப்போது smell வராமல் இருக்கிறதுக்காக எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அது நடக்காதுன்னு நமக்கு தெரியும். என்னென்னு வச்சாக்கா இங்கே வந்து இந்த பிரிக்கிற டைமில் smell வந்துடும். நிறைய இந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கே இங்கே இருந்தெல்லாம் மிக்ஸ்ட் வேஸ்ட் கொண்டு வந்து இங்கே பண்ணிடும். இதுக்கு இப்போ பயோமைனிங் பண்ணிடுது. அந்த பயோமைனிங் ரொம்ப நல்லது தான். என்னென்னு வச்சாக்கா பழசு வேஸ்ட் எல்லாம் டஸ்ட் ஆகிடும். ஃப்ரெஷ் வேஸ்ட் இங்கே வரவே கூடாது. அப்படியா இருந்தால் தான் இந்த பேஷண்ட்ஸுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டா வாந்தி, செஸ்ட் இன்ஃபெக்ஷன், அந்த நிறைய பிரச்சனை வருது. அதுக்கு என்ன பதில் தெரியாது. Because வேற ஒரு இடம் கண்டுபிடிச்சதா. இப்போ கோவில்பாளையம் ரொம்ப டெவலப் ஆகி வருது. இங்கே இருக்கிற பாப்புலேஷனில் ப்ரொடியூஸ் பண்ண garbage எல்லாம் கூட இந்த ஒரு ஏக்கருக்குள்ள கொண்டு வந்து போட்டாக்கா நடக்கவே நடக்காது. அது அப்போ அவங்க ஏதாவது ஒரு பெரிய ஏரியா கண்டுபிடிச்சா நீங்கள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். இது இப்போது பயோமைனிங் பண்ணுறதுல ப்ராப்ளம் இல்லை.
கோவில்பாளையம் உள்ளிட்ட புறநகர் பகுதியில் அபரிமிதமாக வளர்ச்சியடைந்து வருவதால் இந்த குப்பை கிடங்கை மூடிவிட்டு மக்கள் நடமாட்டம் குறைவாக உள்ள மிகப்பெரிய பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்பதே சிகிச்சை பெறுபவர்களின் கோரிக்கை.
இங்கே பக்கத்தில் உள்ள குப்பை கிடங்குனால வாந்தி, பேதி, மயக்கம், தலை சுத்தல், மூச்சு திணறல் இது போன்ற பக்க விளைவுகள் நிறையா இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வரவங்களுக்கு நடக்குது. இதை வந்து அரசாங்கம் இதை வந்து முன்னெடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காணும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே பக்கத்தில் அரசாங்க குப்பை கிடங்கு இருக்கிறனால அதுலேருந்து ரொம்ப smell வருது. கொசுவும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி இங்கே patient வந்து நிறைய பிரச்சனைனால வந்திருக்காங்க. இங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக அதனால பிரச்சனை நிறையா வர்றது. அவங்களால ஒழுங்காக தெரப்பி பண்ண முடியலை, எங்களாலேயும் ஒழுங்காக வந்து தெரப்பி பண்ண முடியலை. ஜன்னல்லாம் க்ளோஸ் பண்ணால் தான் அங்கே இருக்க ரூம்குள்ளே இருக்கவே முடியுது. காற்றும் வர மாட்டேங்கிது. அவங்களுக்கு மூச்சு திணறல் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துகிட்ருக்கு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் இதுக்கு ஒரு தீர்வு பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறோம்.
இதனால வந்துட்டு எங்களால் முழு இதில் வந்துட்டு பிசியோ பண்ண முடியலை. அதனால வந்துட்டு ரூமுக்கு போகிற மாதிரி இருக்குது. 2-3 நாளாக இதே மாதிரி கண்டினியூஸாக ஆகிட்ருக்கு. வாந்தி வருது, மயக்கம் வருது, மூச்சு விட முடியலை, சாப்பிட எங்களால் முடியலை, கை கழுவிட்டு வச்சுட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கனால எங்களால் வந்து கவனம் செலுத்த முடியலை. இந்த மாதிரி குப்பையை வந்து ரிமூவ் பண்ணால் எங்களுக்கு ஓகே அப்படி இருக்க மாதிரி இருக்குது.
இங்கே வந்து பக்கத்துலேயே குப்பை கிடங்கு இருக்கிறதுனால எங்களால் ஃப்ரீயாக இருக்க முடியல. வாமிட்டிங், நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் மறுவாழ்வு மையம்னு சொல்லிட்டு இந்த மையத்துக்காக வந்திருக்கோம். இங்கே வந்தும் எங்களுக்கு வந்து புது புது பிரச்சனைகளை உருவாகுது.
அதனால் இந்த குப்பை கிடங்கு கிளியர் பண்ணால் எங்களுக்கு வந்து ஒரு நிச்சயமான ஒரு மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு இல்லைனாலும் எங்கள் பின்னாடி வர்றவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இன்டர்ன்ஷிப்புக்கு வந்த இடத்துல வந்துட்டு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப பக்கத்தில் இருக்க குப்பை கிடங்குலேருந்து smell ரொம்ப வரனால எங்களாலேயும் வந்துட்டு ஒழுங்காக ட்ரீட் பண்ண முடியல. ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. இது வந்துட்டு சில டைம் வந்துட்டு எங்களால் சாப்பிடவும் முடியறதில்ல. அந்த ஸ்மெல்னால் ரொம்ப இரிட்டேட் ஆகிட்ருக்கு. இதை வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இதுக்கு ஒரு தீர்வு தர முடியுமோ அதை வந்துட்டு சீக்கிரம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இதுகுறித்து சர்க்கார் சாமக்குளம் பேரூராட்சி செயல் தலைவர் பார்த்திபன் கூறியதாவது: துர்நாற்றம் வராமல் இருக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் வேறு இடம் மாற்றுவது தொடர்பாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என தெரிவித்தார்.